வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
செவ்வாய்க்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன். சர்வேஸ்வரனான சேசு, நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கிறேன். ஆண்டவரே, நீதியின் சூரியனே, பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராக்காலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன். வரப்பிரசாதங்களினாலும் பூசை பலிகளாலும் சம்மனசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக உமது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோடே என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோஸ்திரம் செய்கிறேன். என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரீருக்கு ஆராதனை செய்கிறேன். மகா உன்னத நாதத்தோடு சர்வலோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே, சிநேகத்தின் பிதாவே, வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டாற் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சமணசுகள் அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரீருக்கு ஒப்பு கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்கிறேன். என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே, தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி கொடுத்து தினசரி பலிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் அதிதூதர்கள் முதலான நவக்கனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன். மாசின்றி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோகராக்கினியே, தேவ மாதாவே, நீர் இன்று செய்த சகல உபகாரங்களுக்காக இருக்கரம் குவித்து சிரம் தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன். சர்வேஸ்வரனாலே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே, இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன். சகல மோட்சவாசிகளே, உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சோஸ்திரம் செய்கிறேன். இயேசுவே, என் நல்ல தகப்பனாரே, பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பாழ் உடல் இளைப்பாற ரா காலத்தை கட்டளையிட்டீரே. இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் ஆண்டவளே, என் தாயாரே, நான் தேவரீருக்கு சொந்தமாய் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளும். உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியருளும். பிரார்த்திக்க கடவோம். சர்வேஸ்வரா சுவாமி, மூடிய சுதியரும் முத்தி பேறு பெற்றவருமாகிய அச்சிஷ்ட அந்தோணியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே. அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரீரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொல்லாப்பு துயர் ஆபத்துக்களிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். திருவிருந்திலே பெரும் நிறைவிலே, திருவிருந்திலே பெரும் நிறைவிலே நாளும் மகிழ்ந்து வாழ்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உறவோ பிரிவோ நிறைவோ குறைவோ எமக்கு பயமில்லையே. உறவோ பிரிவோ நிறைவோ குறைவோ எமக்கு பயமில்லையே. எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே, எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே என்றும் தாங்கி வாழ்ந்து செல்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். திருவிருந்திலே பெரும் நிறைவிலே, திருவிருந்திலே பெரும் நிறைவிலே நாளும் மகிழ்ந்து வாழ்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார்.
உயர்வோ தாழ்வோ வாழ்வோ வீழ்வோ எமக்கு பயமில்லையே. உயர்வோ தாழ்வோ வாழ்வோ வீழ்வோ எமக்கு பயமில்லையே. எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே, எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே என்றும் தாங்கி வாழ்ந்து செல்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். திருவிருந்திலே பெரும் நிறைவிலே, திருவிருந்திலே பெரும் நிறைவிலே நாளும் மகிழ்ந்து வாழ்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உறவோ பிரிவோ நிறைவோ குறைவோ எமக்கு பயமில்லையே. உறவோ பிரிவோ நிறைவோ குறைவோ எமக்கு பயமில்லையே. எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே, எங்கள் இதயத்திலே அன்பரே சுவையே என்றும் தாங்கி வாழ்ந்து செல்வோம். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். உயிரே என்றாக உணவில் ஒன்றாக இணைந்தார், நம்மில் எழுந்தார். திருவிருந்திலே பெரும் நிறைவிலே, திருவிருந்திலே பெரும் நிறைவிலே நாளும் மகிழ்ந்து வாழ்வோம்.
இரண்டு தெசலோனிக்கர் இரண்டு ஒன்பது. அவன் சாத்தானின் ஆற்றலால் வருவான். அவன் எல்லா வகை போலியான வல்ல செயல்களையும் அடையாளங்களையும் அரும் செயல்களையும் செய்வான். அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் வருகைக்கு பின் மிக்கேல் தூதர் தலைமையிலான படைக்கும் சாத்தான் தலைமையிலான படைக்குமிடையே வானத்தில் ஒரு போர் நடக்கும். போரில் சாத்தான் தோல்வி அடைவான். அவனும் அவனுடைய தூதர்களும் மண்ணுலகில் தள்ளப்படுவார்கள். மண்ணுலகில் தள்ளப்பட்ட சாத்தான் தன்னுடைய ஆற்றலையும் அதிகாரத்தையும் ஒரு மனிதனுக்கு கொடுப்பான். அந்த மனிதன் சாத்தானின் வல்லமையோடு முழு உலகையும் ஆட்சி செய்வான். அவனை யாராலும் எதிர்க்க முடியாது. ஏனெனில் அவன் எல்லா வகையான போலி வல்ல செயல்களையும் அரும் செயல்களையும் செய்வான். மண்ணுலக மக்கள் அவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவனை பின்பற்றுவார்கள். அந்நாட்களில் மனிதர்கள் தங்கள் வலக்கையில் அல்லது நெற்றியில் பயோசிப் பொருத்தியிருப்பார்கள். அந்த மனிதன் தன்னை உலக மெஸ்ஸியாவாக காட்டுவான். அவன் தன்னை நல்லவன் போல, மக்களுக்கு நன்மை செய்பவன் போல காட்டிக்கொள்வான். ஆனால் அவன் தீயவனாக இருப்பான், தீமை செய்வான். இவன்தான் ஆன்டி கிரைஸ்ட், அதாவது எதிர் கிறிஸ்து. வருகைக்கு பின் ஒருபுறம் கடவுள் உலகை தண்டிப்பார், மறுபுறம் எதிர்கிறிஸ்து என்ற கொடூர மனிதன் மக்களை அடிமைகளாக நடத்தி துன்புறுத்துவான். இப்படிப்பட்ட நாட்களை காணாதபடி நாம் வருகையிலே சென்றுவிட வேண்டும். ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, வருகையில் உம்மோடு வர இவர்கள் எப்போதும் ஆயத்தமாக இருக்கட்டும். ஆண்டவரே, இவர்களுக்கு உடல்நலத்தையும் மன சமாதானத்தையும் கொடுத்தருளும். இவர்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம்.
பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன் வாழ்கவே.
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.